Audio Jungle.
Puducherry மாநிலம் சுகாதாரத்துறையில் நாட்டின் முன்னோடி மாநிலங்களில் ஒன்றாக 2 நாட்களுக்கு ஆனாலும் HIV ஏற்பட்ட சூழ்நிலையில் இந்த திறன் மேம்பாடு பயிற்சி காலத்தில் கட்டாயம் என்று நான் நினைக்கிறேன். ஆனாலும் இந்த நோய் பற்றிய தவறான புரிதல் இன்னும் ஆழமாக படிந்து இருக்கிறது. இந்த களங்கத்தை போக்க உங்களை போன்ற ஒர்க்கர்ஸ், வாலண்டியர்ஸ் தான் முடியும். உங்களுடைய தன்னலமற்ற சேவையால் தான் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த பயிற்சி உங்களுக்கு உதவும். உங்களுடைய அறிவும் அணுகுமுறையும் மற்றவர்களுக்கு நீங்கள் பெறும் அறிவை சமுதாயத்தில் உள்ள எல்லாரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும். குறிப்பாக கிராமப்புறங்களில் இன்னும் மக்களுக்கு எடுத்து கூற வேண்டும். தவறான
மற்றும் Medical Superintendent, Government IGGH and Medical Superintendent, Rajiv Gandhi Hospital செய்திருக்கின்ற துறைகளை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுடில்லியிலிருந்து.